Okay, போய் வண்டியை பார்க் பண்ணிடு.
டேய் நான் கிளம்புறேன்டா.
டேய் வந்து பார்த்துட்டு போடா.
அர்ஜென்ட்டா ஆஃபீஸ்க்கு போகணும்டா, சொல்றத கேளு.
டேய் வாடா.
இல்ல மச்சான் நான் கிளம்புறேன்டா.
டேய் வாடா, நீ தான் அவளை பார்த்ததே இல்லைல்ல.
சரி வா. சார் இதோ வந்துட்டேன் சார், ஃபைவ் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன் சார். டேய் மச்சான் நான் கிளம்புறேன் மச்சான், இன்னொரு நாள் பாக்குறேன்டா.
டேய் என்னடா இது இவ்வளோ தூரம் வந்துட்டு?
இல்லடா I'll meet லேட்டர்டா, பை.
டேய் சரி ஓகே பாய். ஹாய். ஏய் சாரி பிரியா, வர வழியில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான். இங்கே பாரு, நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, ஏன் உம்முன்னு இருக்க? ஹலோ ஹாய் ஷர்மிலி, எப்படி இருக்க? நானா நான் இங்கே காஃபி ஷாப்பில் தான் இருக்கேன். அப்புறம் ஆ ஆ அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆ நீ
ஹலோ ஹலோ,
என்ன நல்லா ஏமாந்தியா? வெக்கத்தை பாரு.
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கியா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன்.
அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, அம்மா நல்லா இருக்கு.
ரொம்ப களைப்பா வந்திருக்கேன் தம்பி. உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
ஆ Okay sir, thank you.
வாங்கப்பா.
அடடே, நம்ம மாப்பிள்ளையே வந்துட்டாரு. வாங்க மாப்பிள்ள, வாங்க.
ஏவா ஏவா
வாங்க மாமா, வாங்க அத்தை.
ஏவா வா, பஸ்ஸா ஜாவாய்,
சங்களா
चांगला आहे तू, चांगला आहे का?
பஸ்ஸா
बसा बसा.
சரிங்க அத்தை.
பஸ்ஸா.
ஆ
என்னப்பா கோவிந்து இப்படி இழைச்சி போயிட்ட?
அத்தை சும்மா சொல்லாதீங்க அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். எப்போ வந்தாலும் இதையே சொல்றீங்க.
வெயிலே சுத்துறான்ல தேய்ச்சு.
கோதாவரி, கவலையே படாத. எங்க அக்கா பையன் முகம் எப்பவும் கலையாதான் இருக்கும். சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
அம்மி ஜாவும் ஏத்தோ.
ஜாவியவா.
ஜாவத்த பாய்.
ஆ,
என்னம்மா அத்தை மாமாலாம் வந்துட்டு போறாங்க?
எல்லாம் நல்ல விஷயம்தான்ப்பா.
என்னம்மா விஷயம்?
உன் கல்யாண விஷயம்தான்.
தங்கச்சி இப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது?
அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமா? நான் சொல்றதை கேளுடா.
நான் சொல்றதை நீங்க கேளுங்கம்மா. என் கல்யாண பேச்சு இனிமே எடுக்காதீங்க.
டே டே.
சார், கோடம்பாக்கத்துல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார். ஏதோ விளம்பர படம் எடுக்கணும்னு.
உள்ள வர சொல்லு.
ஆ
வேண்டாம் வேண்டாம், எம்டி வேண்டாம், போய் அந்த சார். நான் தான் சார் கோடைட்டர்.
ஆ வணக்கம். நீங்கள்
சார் நான் ஹலோ
சார் நான் தான் சார் கோடைட்டர். சார் தான் டைரக்டர். சார் கை கொடுங்க சார். இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
சார்
சார் சார் தான் டைரக்டர், நான் கோடைட்டர் சார்.
முதல்ல உட்காருங்க, போங்க.
ஆ
சார் அது வந்து
ம்,
சார் இங்க பாருங்க சார்.
ஆஹா ஆஹா
சார்
ஆஹா ஆஹா தர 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 அண்டட போடுறா.
சார் என்ன சார்? ஹலோ போலீஸ் தானே சார்?
லென்ஸ போடியா, லென்ஸ்.
ஓ லென்ஸா சார்? ரொம்ப நேரம் ஜூம் பாத்தீங்க சார். Zoom back.
நம்ம ப்ராடக்ட் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும்னா ஒரு நல்ல மாடல் வேணும் சார்.
ம் ம்
அதுக்கு இவங்க ஆப்டா இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, நோ அப்ஜெக்ஷன்.
ரொம்ப ஆப்டா இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு சின்ன டவுட்.
ஆ
ஏன் நீங்க டைரக்டர் சாரை பேசவே விட மாட்டேன்றீங்க?
ஆ
நான் தான் டைரக்டர், நான் தான்
ஓ, இல்ல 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 இல்ல, தாடி தாடியில வச்சிருக்காரு, அதான் கேட்டேன்.
நான் தான் டைரக்டர், நான் தான் டைரக்டர். ஹலோ ஹலோ ஹலோ, நான் தான் டைரக்டர்.
சரி சரி, ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க.
அப்படியே கையை பிடிச்சி
சார் என்ன சார்?
கான்செப்ட சொல்ல விடாண்டா.
ஓ கான்செப்டா? Okay carry on carry on
அப்படியே கையை பிடிச்சி
sir. ம் கேரி ஆன்.
அப்படியே கையை பிடிச்சி அப்படியே மோந்து பார்த்தா ஆஹா ஆஹா என்ன வாசனை என்ன வாசனை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
பிடிச்சி கிட்ட கொண்டு போய் அப்படி
இவங்க வாசனை இங்க இல்ல கிச்சன்லேன்னு சொல்றாங்க.
ஆ கட் பண்ண மசாலா கட்டுறோம் சார் கிச்சன்ல.
காரண்டா நான் கான்செப்ட்ல இறங்கிட்டேன்னா அப்படியே உள்ள போயிடும் சார்.
ஆ இறங்கிடு.
போதும் போதும், அடுத்த வாரம் வாங்க. இதோ இவங்களை வச்சு ஆட் எடுக்கலாம். போங்க.
போலாமா சார்? வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
போங்க சார்.
என்ன மாடலா யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய் ஹலோ, ஆ சொல்றேன் கோவிந்த்.
ஹலோ கண்ணன், கிளம்புடா.
ஓகேடா, எங்க ஷோரூம் தானே, வந்துடுறேன்.